Sindhu Bhairavi new promo. பைரவிக்கு நன்றி சொல்கிறாங்க ஆறுமுகம். சரியான நேரத்தில் நீ மட்டும் வந்து தங்கச்சி காயத்ரியை வந்து காப்பாற்றாத இருந்திருந்தீங்கன்னா என்ன இருக்குன்னு தெரில. என்ன பேசிகிட்டு இருக்க? காயத்ரி உனக்கு மட்டும் தான் தங்கச்சியா? அவளுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா நானும் வந்து வருவேன் சரியான்றாங்க. அதனால் நீ அவளை பற்றியும் அத்தையை பற்றியும் நினச்சி பெருசாக கவலைப்பட்டுட்டு இருக்காதுன்றாங்க. அவளெல்லாம் இனிமேல் யாரையும் இன்னும் பண்ண முடியாது, அவள் பக்கத்தில் கூட நெருங்க முடியாதுன்றாங்க. நீ போய் இதுக்காக இந்த அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கன்றாங்க. இனிமேல் எதுக்கும் ஃபீல் பண்ண மாட்டேன், ஏன்னா நீ எனக்காக இந்த அளவுக்கு ஆதரவாக சப்போர்ட்டாக இருக்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க பைரவி அப்படின்றாங்க. எல்லாமே மாறும், நீ ஏன் ஒரு நாள் என்னை புரிஞ்சு பண்ணுறாங்க. இங்கே பாரு, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை சரியா? கண்டிப்பாக வந்து நான் ஒன்றும் ஏற்றுக்கவே போகிறதில்லன்றாங்க. கண்டிப்பாக நான் பைரவிக்கும் அத்தைக்கும் உண்மையாக இருப்பேனே தவிர உன்னை உன்னை ஏற்றுப்பேன், உன்னை ஒரு காலமும் வந்து நான் என்னை புருஷனாக ஏற்றுக்க மாட்டேன். என்ன சொன்னேன் என்ன சொன்னேன் புருஷனாக ஏற்றுக்க மாட்டேன். கண்டிப்பாக இதே வகையில் புருஷன் அப்படின்னு நான் சொல்ல வைக்கிறேன், அதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேலஞ்ச் போகிறாங்க. சீக்கிரம் பைரவியுடைய மனசை மாற்றணும் அப்படின்ட்டு ஆறுமுகம் நினைக்கிறாங்க. ஆறுமுகம் பைரவியுடைய மனசை எப்படி மாற்ற போகிறாங்க அப்படின்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.